அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி, அதாவது 10/5/2025 ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன இன்னைக்கு, செய்யக்கூடாத விஷயம் என்ன இன்னைக்கு, அதே போல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், தெளிவா பார்க்கலாமா? ஸோ சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்யலாம், விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம், முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், காலபைரவர் வழிபாடு செய்யலாம், சிவனை வழிபாடு செய்யலாம், எல்லா தெய்வங்களையும் குறிப்பாக வழிபாடு செய்யலாம். இதை விட இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே, சனி பிரதோஷம். ஸோ பிரதோஷம் அப்படின்னாவே நம்முடைய சிவபெருமானுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் இருக்கா இல்லையா, யாருங்க? நந்தி தேவர். நந்தி தேவருக்கு சிறப்பு வழிபாட்டுக்கு உரிய நாள். சிவபெருமான் கிட்ட வேண்டி வேண்டி எதுவும் பெருசா நடந்த மாதிரி தெரியலையம்மா, சிவபெருமான் கிட்ட என்னோட வேண்டுதல் போய் சேரணும். என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷ நாள்ல நம்முடைய நந்தி தேவருக்கு ரொம்ப பிடிச்சமான அருகம்புல் மாலை எடுத்துட்டு போய் அவர் கழுத்துல போட்டு அவர்கிட்ட ஒரு நல்ல நெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏத்தி வச்சு அவரை காதுல வந்து சொல்லுங்க. என்னென்ன வேண்டுதலை நீங்க சிவபெருமான்கிட்ட வச்சிருக்கீங்களோ அதை முழுக்க அவர்கிட்ட சொல்லுங்க, சரிங்களா? சொல்லிட்டு நல்லபடியா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஸோ அப்ப வந்து நந்தி தேவரை மட்டும் வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்துட்டுமா அப்படின்னு கேட்டா அது சரி, சிஎம் கிட்ட நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக ரிக்வஸ்ட் பண்றதுக்கு நம்ம வந்து அவருடைய பர்சனல் அசிஸ்டன்ட், அதாவது பிஏவை கரெக்ட் பண்றோம். அப்படிதான் நந்தி தேவர். ஸோ இவரை கரெக்ட் பண்றது யாரை வழிபாடு செய்ய? சிவபெருமான வழிபாடு செய்ய. ஸோ இந்த நாள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அங்க நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கோங்க. வில்வ மாலை வாங்கிட்டு போய் நம்முடைய சிவபெருமானுக்கு போட்டு அவருடைய பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே போல பிரகாரத்தை வந்து 9 முறை வலம் வந்துட்டு நந்தி தேவர்கிட்ட வந்து நந்தி தேவர்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா நேரா நம்முடைய சிவபெருமான் தெரிவார். ஸோ அவர்கிட்ட சாஷ்டாங்கமா அங்கிருந்து சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்ந்த மாதிரி ஒரு வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் கோவில்லே குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம், அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் கூட அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. ஓம் நம சிவாய இந்த மந்திரம் மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசு முதல்ல தெளிவாகும். ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்றப்போ இந்த தியானத்தை நிறைய பிரச்சனை அது இதுன்னு வந்து போகும். அது எல்லாத்துக்கும் ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கோங்க. அதை தாண்டி உங்களுடைய மனசு முழுக்கவே அந்த சிவபெருமான் தான் ஆட்கொண்டிருப்பார். அதுக்கப்புறமா உங்க மனசு தெளிவாகும், மனசு ஃபர்ஸ்ட் அமைதிப்படும். அதுக்கப்புறம் உங்களுடைய சிந்தனைகள் தெளிவாகிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முடிவுகள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். மா, இதை காலையில போய் என்னால் பண்ண முடியுமா நாளைக்கு? தயவு செஞ்சு நான் அப்படி சொல்லவே இல்லை. கோயிலுக்கு போக முடிஞ்சா போகலாம், போக முடியாத பட்சத்துல அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கே பூஜைகளை முடிச்சுட்டு வீட்லயே ஒரு 10 நிமிஷம் தீபம் ஏற்றிருப்போம் இல்லையா, அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து ஓம் நமக்கு சிவாய சிவபெருமான் நினைச்சு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு நீங்க அன்றாட வேலையிலே பாருங்க. முடிஞ்சா ஈவினிங்ல கூட சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நல்லது ஒரு மாற்றத்தை அந்த சிவபெருமான் அருளிடுவார். ஸோ சிம்ம ராசிக்கு இப்போ தெளிவாக தெரிஞ்சிருக்கும். சிவபெருமான் தான் நீங்க நாள் முழுக்க வழிபாடு செய்யணும். அதே போல அந்த நாள் முழுக்க உங்க மனசுக்குள்ள ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. சரிங்களா? சரிம்மா, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட நீங்க சொல்லலாம். முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் 3 முறை பதிவிடலாம். இதை தாண்டி சனிக்கிழமை அப்படின்னாவே இப்போ அஷ்டம சனிங்கிறது கடக ராசிலேருந்து சிம்மத்திற்கு தான் வந்திருக்கு. ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காக சனீஸ்வர பகவானுமே வழிபாடு செய்யலாம். சூரிய பகவானுடைய மைந்தன் தானே சனீஸ்வர பகவான், அம்மா சாயாதேவி இல்லையா? இவங்க 2 பேருடைய புதல்வன் தான் சனீஸ்வர பகவான். ரொம்ப மெதுவா நகரக்கூடியவர். நேரடியா நம் மீது வந்து இவருடைய பார்வை விழக்கூடாதுன்னு சொல்லி 1000 தான் கோயில் கோயிலா போயிட்டு சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணிட்டு வழிபாடு செஞ்சாலும் யாருக்குமே தீங்கு நினைக்காம இருந்தாலே போதும். நீங்க போய் வழிபாடு செய்யணுன்ற அவசியம் கூட கிடையாது. இவருடைய தோஷத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம். அப்போ இந்த பிரார்த்தனைலாம் வைக்க வேணாமா அப்படின்னா வைக்கலாம். என்ன வைக்கலாம்னா கருணை பார்வை வேணும்னு வைக்கலாம். ஸோ சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு நவகிரகங்களை வீற்றக்கூடிய அவருக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய கூடுதல் பலன் கிடைக்கும். குறிப்பா அவருடைய கோபத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசி சிவபெருமான், நந்தி தேவர் மற்றும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும். சரிங்க, இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி அதீத கஷ்டம். இந்த கஷ்டத்தை மறைக்கிறதுக்கு யாருக்கிட்டையும் கரிசனம் எங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறதுக்கு, யாரும் வந்து எங்களை வந்து சீண்டாம இருக்கிறதுக்கு நாங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய மாஸ்க் தான் கோபம். ஆனா எங்களுக்கு அடையாளமே என்ன பண்ணிட்டாங்கனாக்க, அவன்லாம் ஒரு ஆள், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான், அவெல்லாம் ஒரு ஆள், பேய் மாதிரி கத்துவா. இப்படிதான் குடும்பத்துல இருக்கிறவங்கள இருந்து, நண்பர்கள்ல இருந்து, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள இருந்து, கூட வேலை பார்க்கறவங்கள இருந்து எல்லாருமே சிம்ம ராசியை அடையாளப்படுத்துறது இதுதான். ஆனா அவன் எதுக்கு கத்துறான், அவ எதுக்கு கத்துறா, ஏன் இவ்வளவு கோவப்படுறாங்க அப்படின்னு ஒருத்தரும் யோசிக்கிறது கிடையாது. யோசிச்சா யோசிங்க, யோசிக்காட்டி போங்க, எங்க கிட்ட வராதீங்க. இதை மட்டும் செஞ்சா போதுன்ற அளவுக்கு நாங்களும் அந்த முகமுடியை மட்டும் எப்பவுமே போட்டுட்டு சுத்துறோம். ஆனா உள்ளுக்குள்ள எங்களுடைய மனசு எவ்வளவு மென்மையானது தெரியுமா? சொல்லப்போனா மத்தவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட தாங்கிறதுக்கான மன வலிமை கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். சிம்மத்தை போய் நீங்க கேட்டீங்கன்னா இதுதான் சொல்லுவாங்க.
ஓகேங்களா? இப்படிப்பட்ட நிலையில வாழக்கூடியவங்க நாளும் பொழுதும் ஏதாவது ஒரு நாள் நமக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையில தானே வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கோம். தெய்வ நம்பிக்கையும் அதிகம். கடவுள் பார்த்துப்பார், கடவுள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதுதான் சிம்மம். ஸோ இப்படி ஆண்டவனுடைய கட்டளைக்கு அடிபணிந்து வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. வழக்கமான பணிகள்ல கூட கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. மத்தவங்க கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பேசும் போது பொறுமையை கடைபிடிக்கணும். குறிப்பா உடைய உடன்பிறப்புகள் ஏதாவது ஒண்ணு அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு வருவாங்க. அவசியம் ஏற்பட்டால் மட்டுமே வெளியூர் பயணம் போகணும், இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னாமா ஒரு மாதிரி எல்லாத்துலயுமே இக்க வச்சிருக்கிய, யோசிச்சு பண்ணுன்ற, கவனமா பண்ணுங்கிற, பேச்சுல பொறுமையை கடைபிடிங்கிற, அப்ப இந்த நாள் எனக்கு பயமுறுத்தக்கூடிய நாளா அப்படின்னுட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இத்தனை நாளா எச்சரிக்கையா இல்லை, கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, சந்தோஷமாவது நிலைக்கும். ஆனா சந்தோஷம் வராட்டியும் பரவாயில்லைங்க, புதுசா எதுவும் பிரச்சனை வராம இருக்கணும் இல்லையா, அதுக்காக. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்மத்திற்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. இந்த நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்ய சிறப்புன்னு சொன்ன முன்னாடி சொன்னதுதான் சிவபெருமான், நந்தி தேவர், அப்புறம் சனீஸ்வர பகவான். இவர் கூட குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதும் இன்னைக்கு தடைகளை விலக்கி வைக்கும். அம்மா அப்ப வியாழக்கிழமை தானே வழிபாடு செய்யணும், நீ இன்னைக்கு சொல்ற. இந்த நாள்ல சிம்ம ராசி இவரை வழிபாடு செய்ய சிறந்த பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? அடுத்ததா குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வீட்டிற்கு வேண்டிய பொருட்களை வாங்கி போடுவீங்க. இடம் வாங்கி மாத்தி விடுவதன் மூலம் 2 மடங்கு லாபம் கிடைக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பண்றீங்க இல்லையா, வாங்கி வச்சுக்கிட்டு விலை ஏறுறப்ப விற்கிறது, இல்ல வாங்கி கை மாத்தி வர்றது, இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட, இல்ல வீடு கட்டி விற்கிறது செய்யறது, இந்த மாதிரியான கமிஷன் தொழில இருக்கிறவங்களுக்கு 2 மடங்கு லாபத்தை பார்ப்பீங்க. அதே போல உழைப்பால உயர் அதிகாரிகளுடைய மனசை குளிர வைப்பீங்க. இத்தனை நாளா என்ன பண்ணாலும் சரி, அந்த மேலதிகாரி இருக்காங்க பாரு, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. எதை செஞ்சாலும் நொட்டை சொல்லிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா. இன்னைக்கு அவங்களே அந்த பையன் அந்த பொண்ணுலாம் பரவாயில்லையப்பா, கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறாங்கல்ல, நம்மளால இந்த மாதிரிலாம் வேலை செய்ய முடியாது, ஏதோ நல்ல வேலை நம்ம வந்து மேல வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. சொல்லப்போனா இனி உங்ககிட்ட நட்பு கரம் தான் நீட்டுவாங்க. அதே போல சிம்மராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆண்களாக இருந்தனாக்கா உங்க வீட்டு பெண்களுக்கு ஆசைப்பட்ட நகைகளை வாங்கி கொடுப்பீங்க. இதுவே சிம்மராசி பெண்களா இருக்கீங்கனாக்கா நீங்க ஆசைப்பட்ட நகையை வாங்குவதற்கு யோகம் இருக்கு. அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, அதை பதிவும் செய்வீங்க. இதுவே ஐடி துறையில இருக்கிறவங்க இதே போல சோசியல் மீடியா, ஆன்லைன் பிஸ்னஸ், பங்கு வர்த்தகம் இந்த மாதிரி தொழில்கள்ல அபார வளர்ச்சி அடைய போறீங்க. வருமானத்தை பல மடங்கு பெருக்கிக் கொள்ள போறீங்க. இதோட பாதியில முடங்கி கிடந்த கட்டிடம், வீடு இந்த மாதிரி கட்டுமான பணிகள் இன்னைக்கு முழுமையடையும். அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு பயணங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்குமாங்கிறத யோசிச்சு பயணம் போங்க. அதே மாதிரி உடைய உடைமைகளை பத்திரப்படுத்திக்கோங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களுக்கு தகுந்த மாதிரி திருமண கனவுகள் இன்னைக்கு நிறைவேறும். அதே போல ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. வாகனங்களை புதிதா வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரிதல் உண்டாகுது. அடுத்ததான் மாணவர்களுக்கு கேள்விக்கான விடையை நினைவுல வச்சுக்கிட்டு எழுதி பார்க்கிறது நல்லது. அதே போல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உடைய கணவருக்கு அன்புக்கு உரியவங்களாக விளங்க போறீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. விரும்பியவரை தேடி சென்று சந்திச்சுட்டு வருவீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்குகள் அது சம்பந்தமான பிரச்சனைகள் இழுபறியாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்கி நல்ல முடிவுகள் ஏற்படும். உடல் நலம் பலப்பெறுது. மனைவி வழியில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அவங்களுடைய உறவுக்காரர்கள் வகையிலுமே உதவி உண்டு. பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு மக்கள் ஆதரவு அதிகமாகும். அதே போல ஆல்ரெடி ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, இப்போ வந்து புதுசா தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுல ஆர்வம் கூடும். பணம்ங்கிறது நாலா பக்கத்துல இருந்து வருங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நல்ல சிம்மம் தவிர்க்கணும். யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல உத்தியோகத்துல மதிப்பு கூடும். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வெற்றிகரமா நடந்தேறும். இதை தாண்டி தடைப்பட்டு கொண்டிருந்த திருமணம் கைகூடி வரும். பணவரவு உண்டு. நீங்க விருப்பப்பட்ட பொருட்கள் எல்லாமே வாங்குவதற்கு இன்னைக்கு சாதகம் இருக்கு. அதே போல பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்துவீங்க. வியாபாரம் சிறக்கும். அலுவலகத்துல மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமை கூடுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். நம்பிக்கை உரியவங்க நல்ல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. உத்தியோகத்துல நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். அதே போல இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு முடிவு பிறக்கும். திட்டமிட்ட பணிகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். இடம் சார்ந்த எண்ணங்கள் எல்லாமே மேம்பட போகுது. வியாபாரம் சார்ந்த போட்டிகள் எல்லாமே வெற்றி கொள்ள போறீங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளா இருக்கும். நீண்ட காலமாக நீங்க எதிர்பார்த்த விஷயம் இன்னைக்கு கைகூடி வரும். அதே போல விவசாய பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு விவசாய பணிகள் சிறப்பா நடக்கும். அதே போல நேரம் காலம் அறிந்து கால நிலையை புரிஞ்சுக்கிட்டு அறுவடை பண்றதோ இல்ல ஒரு பொருட்களை வந்து சந்தைப்படுத்துறதோ யோசிச்சு பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லா வகையிலுமே சாதகம் தான். ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் சிம்ம ராசிக்கு சாதகத்தை, வெற்றியை, அனுகூலத்தை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கு. ஒரே விஷயத்தை மட்டும் சிம்மம் வந்து கடைபிடிக்கணும். எல்லா விஷயத்திலுமே கவனமா விழிப்புணர்வோட திட்டமிட்டு செயல்படணும்.
சரிங்களா? இதை தாண்டி இந்த நாள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதே போல நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் முடிவுகள் பெறக்கூடிய நாளா இருக்கு. மேலும் எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் நீங்க போகுது. வரவால வளம் காணக்கூடிய நாள். உழைப்பு அதிகமாகும். வியாபாரத்துல இருந்த தடைகள் நீங்குது. அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்படுவீங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. உறவுக்காரங்க உங்க வீடு தேடி வருவாங்க. இதை தாண்டி தெய்வ பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுது. குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்க கணவன் மனைவி உறவுல நெருக்கம் அதிகரிக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. கடன் விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்னைக்கு வந்து போராடி முடிச்சுப்பீங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் 100க்கு 100% சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. என்னங்க, இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் உங்களுக்கு ஒரு நிறைவை கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு கைக்கு அடக்கமாக, மனசுக்கு நிறைவாக, மகிழ்ச்சியை தருதோ இல்லையோ பாதிப்பை ஏற்படுத்தாம அமையட்டும். வாழ்த்துக்கள்ங்க. தெய்வ துணை பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு.